இருபத்தாறு பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னமாள்னாலே மன திருப்தி.
அன்னமாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னமாள் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
தலைவர் வந்து போட்டாங்க, நாங்களும் வந்து அடுத்து நாங்களும் வந்து போட்டு தாக்குவோம், அதாவது போட்டு தள்ளிடுவோம் அப்படின்றீங்க. அப்போ அடுத்து அவங்க கொலை செஞ்சாங்கன்னா நீங்களும் அப்போ கொலை செய்வீங்களா அவங்க?
கொலை செய்வோம்லாம் கிடையாது. நான் ஒரு பெண் நான் ஒரு பெண் தலைவர்.
நீங்க அப்படிதான் சொல்றீங்க.
எனக்கு தொடர் தொடர்ந்து வந்து பொது அதான் பொது தளத்திலும் சரி, நீங்கள் சமீப காலத்தில் கூட பாருங்க, ஒரு பெண்ணு வந்து பாதிக்கப்பட்டு கண்ணீர் சிந்தி என்கிட்ட பாதுகாப்பு கேட்டு எனக்கு நீதி நியாயத்தை வாங்கி கொடுங்கம்மான்னு என் காலில் வந்து விழுறப்ப என் காலில் வந்து விழுறப்ப அந்த அம்மாக்காக நீதி கேட்டு நான் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து புகார் கொடுக்க வரேன். புகார் கொடுக்க வரப்பவே ஒரு கட்சியில் இருக்கிறவன் கும்பலாக வந்து என்னை அவ்வளோ இழிவாக பேசினா, இதே ஊடகத்துக்கு முன்னாடி பேசினா, எல்லாரும் நீங்கள் பார்த்தீங்கல்ல, அது எல்லாமே இன்றைக்கும் ரெக்கார்டில் இருக்குல்ல. அப்போ இந்த காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ரெண்டாவது, நான் சிவனேன்னு நான் வீரராகவ பெருமாள் கோவிலில் வந்து சாமி கும்பிட போகிறப்ப அங்கே ஒரு நாலு பேர் அங்கே தான் செட்டிங் பண்ணின்னு வந்தேன்னு சொல்கிறான் இவன். உங்களை போட்டு தள்ளுறதுக்கும் உங்கள் நரம்பு அறுத்து போட்டு அன்றைக்கே உங்களை சுற்று போட்டு நாங்கள் செட்டிங் பண்ணி உங்களை போட்டு தள்ள தான் வந்தோம்னு சொல்கிறான். நான் அன்றைக்கே வந்து அவ்வளோ இழிவா ஒரு பெண்ணுன்னு பாராம கோவிலுக்குள்ளேயே வந்து கோவிலுக்குள்ளே எதுக்காக போவாங்கன்னு அந்த அந்த இது கூட இங்கிதமே தெரியாமல் ஆள் அனுப்புகிறான். ரெண்டாவது வந்து மீடியா முன்னாடியே உட்காந்து என்னை வெட்டி மயிரை பண்ணது, கட்சியாவது மயிராவது, என் மயிரே போச்சுனால வெட்டி எறிஞ்சிட்டு போயிடுவேன்னு ஒரு பெண்ணை பேசுறீங்க பே பேசுறாரு. யார் பேசுனது? சீமான் தானே பேசுனாரு. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, அவளாம் என் தொட தண்டி இருப்பாளா, அவளாம் இந்த என்னது மயிறு சைஸ் இருப்பாளா அப்படின்னு கே கேட்குறாரு. உன் ஆத்தாலும் உன் பொண்டாட்டியும் உன் வீட்டில் பொம்பளை தானே, அப்போ என் வீட்டில் இருக்கிற ஆம்பளை வந்து உன் பொம்பளை அந்த மாதிரி கிட சும்மா இருப்பியா? நான் வந்து பதினேழு வயசுல இருந்து தொழிற்சங்கத்துல தல பதினேழு வயசுல இருந்து இப்போ பதினெட்டு வருஷமா நான் பொது வாழ்க்கையில இருக்கிறேன். நான் நான் வந்து தொழிலாளர்களுக்கு நீதியும் அவங்களுக்கான அடிப்படை உரிமையை மறுக்கப்பட்டுச்சு. லஞ்சம், ஊழல், சாதியவாதம், மதவாதம், வன்முறை, இது எல்லாமே எதுக்குமே வந்து தொழிலாளர்களுக்கு நீதி கிடைக்கலன்னு அப்பவே எப்போ பதினெட்டு வயசுலயே நான் வந்து இந்த இந்த தமிழ்நாடே வேணாம் அப்படின்னுட்டு இந்தியாவில் ஏதாவது ஒரு போராளி குழு மாவோஸ்ட்லேயே போயிட்டு அந்த எண்ணெய் உருவாகி அந்த மாவோஸ்டில் போய் சேரணும்னு நான் முயற்சி எடுத்துவேன். நான் வேற மாதிரி நான் நான் இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து நான் பொலிட்டி நான் வந்து ஜனநாயக நாட்டில் அப்படி நம்ம வந்து ஆயுதம் ஏந்தி போராடக்கூடாதுன்னு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக வழியில் போராடி இந்த மக்களுக்கான நீதியை நான் பெற்றுக் கொடுத்துட்டேன். ஆனால் என்னோட எண்ணமோ என் செயல்பாடும் நான் வேற மாதிரி. என்கிட்ட வந்து இந்த தொடை தண்டி இருப்பாளா, இந்த மயிர் சைஸ் இருப்பாளா அப்படின்னா பாக்ஸிங் கூப்பிட்டார்ல, நீ ஆம்பளையா இருந்தால் பாக்ஸிங்க்கு வந்திருக்கணும். நீ இப்போ ஆடியோவில் வந்து பதட்டத்தில் என் தொடை தண்டி இருப்பாளா, என் அது சைஸ் இருப்பா, இது சைஸ் இருப்பா, உன் வீட்டில் உன் ஆத்தாலும் உன் பொண்டாட்டியும் உன் பொம்பளை தானே. அதே கட்சியில, அதே நாம் தமிழர் கட்சியில ஒரு பொண்ணு இருக்கு பாருங்க, காளியம்மா, எங்க அப்படியே கூவிட்டு இருந்துச்சு. அந்த கட்சி தான் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற போது தமிழர்களுக்கு அதான் பாதுகாப்பு, பெண்களுக்கு இதான் பாதுகாப்புன்னு. அந்த பொண்ணையே வந்து இது மயிறு பிசுறு மசுருன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த அம்மா என்ன வடிவேல் காமெடி போல எல்லா இடத்துலயும் பேசினுச்சு. இப்ப யார் வடிவேல் ஆனாங்க? அந்த கட்சியிலேயே பாடுபட்ட பெண்களுக்கே வந்து மரியாதை கிடையாது. அந்த பிசுற தூக்கு, அந்த இதுவை மயிர தூக்கு, இதெல்லாம் ஒரு பேச்சா? தலைமைக்கான பண்பு இருக்கா முதல்ல சீமானுக்கு? நான் இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, நான் தொடர்ந்து நான் காவல்துறை அலுவலகத்துல நான் சொல்றேன், எனக்கெல்லாம் பயம் கிடையாது. நான் தூக்கி உள்ள வச்சாலும் நான்லாம் பதினேழு வயசுல சிறைக்கு போயிட்டு வந்துன்னு தான் இருக்கிறேன். நான் நான் மேடையில ஏறி நரி மாரி கூவின்லாம் இருக்க மாட்டேன். நான் செய செயல்ல காமிக்கிறவன். ஏன் ஏதாவது நல்ல மீசை வச்சு ஆம்பளைங்க எவனா இருந்தானா வந்து போட்டு தள்ளு வந்து. நாங்க வந்து என் பொண்ணு இந்த கழனிக்கு போனா மண்ணை வெட்டுற ச- வம்சத்துல வந்தவன், என் பொண்ணை தொட்டினா தலையை வெட்டுற வம்சத்துல வந்துவேன். சும்மா வந்து இந்த போன்ல வந்து படுகொலை செஞ்சிருவேன், அறுத்து போட்டுருவேன், நரம்பு அறுத்து போட்டுருவேன், தொட தாண்டி இருப்பாளா அப்படின்னு ஆளை வச்சு இந்த மிரட்டுற வேலை வச்சீங்கன்னா நான் தான் சொல்றேன், நாங்களாம் வேற மாதிரி.
எடுத்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அப்புறம் நாங்க வேற மாதிரி நாங்க எதனா பண்ணா Case வேணும்னா நாங்க வேணா பார்த்து போனாங்க. என் மேல நிறைய Case இருக்குது, எல்லாம் போராட்ட வழக்கு தான் இருக்கு. இதுல நாலா பத்தாவது கேஸா நாங்க வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். நாங்க சும்மா இந்த மிரட்டல் விடுற வேலை என்கிட்ட வச்சுக்க கூடாது.